எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிகத்தை வென்றோர் இல்லை, விருச்சிகத்தை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தரை எதிரியாக சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஜெயிச்சு காட்டணும் அப்படின்றதுக்காகவே நிறைய கஷ்டப்படுவாங்க, சாதிச்சு காட்டுவாங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க கண்ட கண்டவங்கெல்லாம் தன்னோட எதிரியாக நினச்சி அவங்கெல்லாம் ஜெயிச்சு காட்டணும், அவங்ககிட்டலாம் த திறமையை காட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தோட சண்டை போட்டால் அது பெருமை, ஒரு புலி இன்னொரு புலியோட சண்டை போட்டால் அது பெருமை. ஆனால் ஒரு சிங்கம் பெருச்சாளிக்கிட்ட சண்டை போட்டால் அது பெருமை கிடையாது, அது வீரம் கிடையாதுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்கிட்ட நான் இதை தான் சொல்கிறேன். ரோட்டில் போகிற வரவங்களாம் தான் எதிராக நினைக்காதீங்க. பெரிய பெரிய ஆளுங்களை உங்களோட எதிரிகளாக நினச்சி அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க, அவங்கள ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். எல்லாரையும் தான் எதிராக நினைக்காதீங்க. மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு வாழுங்க. நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் தப்பு செஞ்சுருக்கலாம், மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், அவங்களாம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம். சரி, சின்ன பையன் அதை தெரியாதனா பண்ணிட்டான், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் பாவம் அப்படின்னு மன்னிச்சு விட்டுருங்க. உங்கள் லெவலுக்கு பெரிய பெரிய ஆளுங்களை உங்கள் எதிரியாக சூஸ் பண்ணுங்க. அவங்கள பழி வாங்க வேணாம், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குற அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்க. அவங்க உங்களை பார்த்து மெர்சலாகிற அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்களால் முடியும், சாதிச்சு காட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.